அதனால என்ன சொல்றாருன்னா, உங்களில் ஒருத்தனுக்கு ஏதாவது குறைவா இருந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர்கிட்ட என்ன செய்யுங்க? அந்த தந்திரம் பண்ணி இந்த உபாயம் பண்ணி அவனை கவுத்து இவனை கவுத்து அந்த குழுவில் வாங்கி இந்த குழுவில் போட்டு, வனக்குழுவில் வாங்கி மகளிர் குழுவில் போட்டு, மகளிர் குழுக்கும் வனக்குழுக்கும் நாமத்தை போட்டு இல்லையா, ஆ அங்கே போட்டு சீட்டு வாங்கி அதை கட்டாமல் போய் இவன்கிட்ட மூணு வட்டிக்கு வாங்கி அவன்கிட்ட அங்கே போய் பேரை மாற்றி, இல்லைங்க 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 சொல்லுங்க இல்லைங்க இல்லைங்க, அந்த பேங்க்ல லோன் எடுத்து கட்டாமல் போய் இங்கே போய் இதை செஞ்சு இவனை ஏமாற்றி இவன்கிட்ட பேசி பேசிய கறந்து எப்படிலாம் இருந்தாதாங்க வாழ முடியும். பணக்காரன்னா எல்லாம் என்ன சும்மாவா ஆகியிருக்காங்க? ஆ கவனிக்கிறீங்களா? இது எங்க இருந்துங்க வருது? இது பைபிள் கிடையாது, இது வசனம் கிடையாது. நல்லா கவனிக்கிறீங்களா? இது பைபிள் கிடையாது, வசனம் கிடையாது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்களில் ஒருவனுக்கு ஏதாவது குறைவாயிருந்தால் அவன் என்ன செய்ய கடவன்? கர்த்தரிடத்தில் கேட்க கடவன். எங்க கேட்க கடவன்? ஆண்டவரிடத்தில் என்ன செய்வன்? சந்தேகப்படாம கேளுங்க. எனக்கெல்லாம் தருவாரா, என்னையெல்லாம் பணக்காரன் ஆக்குவாரா, எனக்கெல்லாம் ஐஸ்வர்யத்தை தருவார்னு சந்தேகப்படாதீங்கன்னு என்ன செய்யறாரு சொல்றாரு பாருங்க. ஆறாம் வசனத்துல அதான் சொல்றாரு. ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவன். எதை கேட்க கடவன்? இங்க ஞானத்தை தான் சொல்றாரு. ஞானம் வந்தா பணம் வரும். ஏங்க, சாலமோன் வந்து ஆண்டவர்கிட்ட என்னத்தை கேட்டான்? ஞானத்தை கேட்டான். ஆனா ஆண்டவர் அவனுக்கு கேளாத ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். ஏன் கொடுத்தார்னா, ஒருத்தன் ஞானத்தோட இருந்து ஏழையா இருக்க முடியாது. ஒருவன் ஞானத்தோடு இருந்து என்ன செய்ய முடியாது? ஏழையா இருக்க முடியாது. ஒருவன் கர்த்தர் கொடுக்கிற ஞானம் புத்தியை வைத்து கொண்டு என்ன செய்ய முடியாது? கடன் வாங்கிட்டுலாம் அலைய முடியாது. நல்லா கவனிக்கிறீங்களா? கர்த்தர் ஞானத்தையும் புத்தியும் கொடுத்துட்டாருன்னா அவன் கூட என்னவே இருக்கும், ஐஸ்வர்யமும் இருக்கும். அதனால தான் இங்க ஞானத்தை கேளுங்கன்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஞானத்தை கேளுங்கிறாரு. இங்க சொல்லப்படுற சப்ஜெக்டே என்னன்னா பணம் தான், ஐஸ்வர்யம் தான், வேற டாபிக்கே கிடையாது. இங்க ஞானத்தை கேட்க சொல்றல, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவா இல்லவனா இருந்தான்னு என்ன அர்த்தம்னா, ஆண்டவரே இந்த உலகத்துல நான் பொருள் சம்பாதிக்க பணம் சம்பாதிக்க எனக்கு ஞானம் வேண்டும். அந்த ஞானத்தை நீங்க கேட்கணும். எத்தனை பேர் இன்னையில இருந்து கேட்க போறீங்க? இல்ல கடன் வாங்கிட்டே அலைய போறீங்களா? வட்டிக்கு வாங்கிட்டே அலைய போறீங்களா? இல்ல இஎம்ஐ கட்டிட்டே இருக்க போறீங்களா? இல்ல பற்றாக்குறையோட வாழ போறீங்களா? என்ன செய்ய போறீங்க? ஆமீன். ஆண்டவர் சொல்லுறாரு, கேளுங்க, அவர் உங்களுக்கு என்ன செய்வாரு? பரத்துல இருந்து எல்லா நன்மையான ஈவுகளையும் கொடுப்பார்னு இதே அதிகாரத்துல தான் சொல்றாரு. மற்ற வழிகளை தேர்ந்தெடுக்காதீங்க, ஐஸ்வர்யவான் ஆவதற்கு வாடி போவீங்க, சோதனை வந்துடும் அப்படிங்கிறாரு. அவனவன் தன் தன் சுய இச்சையினால ஆ? சிக்குண்டு என்ன செய்யப்படுகிறான்? இழுக்கப்படுகிறான். இழுக்கப்படுகிறான் சொல்லப்பட்டிருக்கா? கவனிக்கிறீங்களா? ஆ? சொல்லப்பட்டிருக்கிறதாங்க. எத்தனாவது வசனம்? பதினாலாம் வசனம். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு என்ன செய்கிறான்? சோதிக்கப்படுகிறான். அப்ப ஏன் வாடுகிறான்? அவன் வெறும் மாம்சமாக சாதாரண மனிதனாக இருக்கும்போது சிக்குண்டு என்ன செய்கிறான்? சோதிக்கப்படுகிறான். ஆனால் ஆவியானவர் கொடுக்கிற ஞானத்தால் நிறைந்திருக்கும் போது அவன் அதற்கு தப்பிக்கப்படுகிறான். அவனுக்கு கனமும் ஐஸ்வர்யமும் உண்டாகிறது. அவனுக்கு ஞானமும் ஐஸ்வர்யமும் உண்டாகிறது. அவன் நன்மையான ஈவுகளை கர்த்தரால் பெற்றுக்கொண்டு கர்த்தர் என்ன செய்கிறாரா? கர்த்தர் என்ன செய்கிறானா? ஆண்டவர் என்னை உயர்த்தினார், கர்த்தர் என்னை ஐஸ்வர்யவான் ஆக்கினார். நான் இப்போ ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு என் தேவன் தான் காரணம், நான் இப்போ உயர்த்தப்பட்டதுக்கு என் கர்த்தர் தான் காரணம்னு சொல்லி கர்த்தரை கனப்படுத்தி கொண்டே இருக்கிறான். ஆமீன் சொல்லுங்க. அப்ப இவர் இங்க என்ன சொல்றாரு? உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால்னா என்ன அர்த்தத்தோட சொல்றாருன்னா, இந்த உலகத்துல பணம் சம்பாதிக்க ஐஸ்வர்யவான் ஆவதற்கு எனக்கு போதுமான புத்தி இல்லை, ஞானம் இல்லைன்னா அதை கேளுங்க, அந்த ஞானத்தை கேளுங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிக்க ஐஸ்வர்யவான் ஆவதற்கு வேண்டிய ஞானத்தையும் புத்தியும் அவர் நிச்சயமாய் தருவார். ஆமீன் சொல்லுங்க. அதெல்லாம் ஒரு சிலருக்கு தாங்க பணம் சம்பாதிக்கிறதுலாம், ஐஸ்வர்யன் ஆகிறதெல்லாம். அப்படிலாம் நீங்க யாருங்க முடிவு பண்றது? ஆடுகளை மேய்த்தவன் அரசன் ஆனானா இல்லையா? அடிமையாய் போனவன் அதிபதியாய் மாற்றப்பட்டானா இல்லையா? எளியவனை குப்பையில இருந்து உயர்த்துகிறவரா இல்லையா நம்முடைய கர்த்தர்? ஆமீன் சொல்லுங்க. ஆமாவா இல்லைங்களா? ஆஹ் ஐஸ்வர்யம் கனம் அவராலே வருகிறதா இல்லையா? தாழ்மைக்கும் கர்த்தருக்கும் பயப்படுகிற பயம் எதை கொண்டு வர வேண்டும்? ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் என்ன செய்ய வேண்டும்? எல்லாவற்றையும் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும். அப்போ என்ன சொல்லுகிறது என்றால், நல்லா கேளுங்க சபையாரே, நல்லா கேளுங்க. இன்று முதல் நீங்கள் யாவருக்கும் என்ன ஒரு எண்ணம் வர வேண்டும் என்று சொன்னால், நான் கடன் வாங்குகிறவனாக, நான் பணத்துக்காக கஷ்டப்படுகிறவனாக இருந்த நாட்கள் இன்றோடு முடிந்து விட்டது. சொல்லுங்க, இன்றோடு முடிந்து விட்டது. எல்லாரும் சொல்லுங்க, நான் பணத்துக்கு அலைஞ்சிற நாட்கள் இன்றோடு முடிந்து விட்டது. ஆமீன். நான் ஆண்டவரிடத்துல கேட்க போறேன். ஆண்டவரிடத்துல என்ன செய்ய போறேன்? கேட்க போறேன். ஞானத்தை கேட்க போறேன்.